வணக்கம். காலனி என்ற சொல்லை அரசு ஆவணங்களிலிருந்து நீக்குவதான மசோதாவை முதலமைச்சர் அறிமுகம் செய்து பேசும்போது, இந்த சொல் இந்த ஆதிக்குடிகளை இழிவுபடுகிறது, வசவு சொல்லா இருக்கு, ஆதிக்கத்தின் அடையாளமா இருக்கு, அதனால நீக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இது எப்படி இந்த சொல்லை நீங்க பாக்குறீங்க?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவித்த அறிவிப்பு என்பது வரலாற்றில் அவர் என்றும் நிலைத்த நீடித்த பெருமை பெறுவதற்கான ஒரு அறிவிப்பு. தமிழக கிராமங்களில் அல்லது இந்திய கிராமங்களில் இந்த பூர்வகுடி மக்களை அடையாளப்படுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய சொல்லாக, அந்த மக்களை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக, அவருடைய வாழ்விடத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக, அவருடைய நடத்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக, அவருடைய உணவு பழக்க வழக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு சொல்லாக இது பயன்படுத்துது. என்னுடைய ரேஷன் கார்டில் காலனிங்கிற சொல் இருக்குது. பள்ளி சான்றுகளில் புது காலனி, காலனி, அம்பேத்கர் காலனின்னு இருக்குது. என்னுடைய பேங்க் பாஸ்புக்கில் அது இருக்குது, ஆதார் அட்டையில் இருக்குது, அப்புறம் பேன் கார்டில் இருக்குது, அப்புறம் என்னுடைய பாஸ்போர்ட்டில் இருக்குது. இதனால் இருக்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நீங்கள் கேட்கலாம். இந்த சான்றுகளை போய் ஒரு அதிகாரிட்ட நாங்கள் காட்டுறோம். காட்டும்போது அவரை பார்த்த உடனே, நீங்களா, நீயா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் உட்காருங்க. இந்த காலனிங்கிற சொல்ல ஆவணங்களை படித்த அதிகாரி, அது எந்த அதிகாரியாக இருந்தாலும், நான் யார், நான் எங்கேருந்து வரேன், என்னுடைய உணவு பழக்க வழக்கம் என்ன, என்னுடைய கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்னங்கிறத பற்றி அவருடைய மண்டைக்குள்ளே ஒரு செயல்பாடு ஓடுது. மூளையில் ஒரு செயல் நடக்குது, மனதில் ஒரு செயல் நடக்குது, முகத்தில் ஒரு தோற்றம் நடக்குது. ஆகவே அந்த ஆவணங்களிலிருந்து அவர்களை நீக்குவதன் மூலமாக அவருடைய இயல்பான அவமானங்களிலிருந்து நீக்குகிறேன், அவர்கள் அலுவலகங்களில் சந்திக்கக்கூடிய அவமானங்களில் விடுவிக்கிறேன். பள்ளிகளில், கல்லூரிகளில், அரசு அலுவலகங்களில் இந்த ஆதிதிராவிட இன மக்கள், இந்த மண்ணினுடைய பூர்வக்குடி மக்கள் சந்திக்கக்கூடிய இழிவுகளிலிருந்து, அவமானங்களிலிருந்து, புறக்கணிப்பிலிருந்து, காக்க வைப்பதிலிருந்து விடுவிக்கிறேன் என்பதுதான் முதலமைச்சருடைய அறிக்கை. இந்த அறிக்கை என்பது மிக பெரும் ஒரு வரலாற்று நிகழ்வு. இந்தியா மாநிலம் முழுவதும் ஒவ்வொரு மாநிலம் பின்பற்ற வேண்டிய ஒரு அறிக்கை.
சங்க இலக்கியத்தில் பார்த்தோம் அப்படின்னா சேரிங்கிற வார்த்தை பரவலாக பேசப்படுது. வெள்ளையர்கள் அல்லது டச்சுக்காரங்க அல்லது போர்ச்சுகீசியர்கள் ஆதிக்கம் செலுத்திய பகுதிகளையும் காலனின்னு பொதுவாக சொல்கிறாங்க. இந்தியாவில் மட்டுமில்ல, உலகம் முழுக்க சொல்கிறாங்க. ஆனால் காலனி என்ற வார்த்தை இந்தியாவுக்குள் வரும்போது எப்போ ஜாதியாக மாறுது, ஜாதி அடையாளம் எப்போ அதில் வருது?
இப்போ இருக்கிற இலக்கியத்திலே நமக்கு ரொம்ப மூத்தது தொல்காப்பியம். கிமு 700 அப்படின்னு நான் சொல்லலை, இங்கே இருக்கக்கூடிய மத்திய தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் இருக்கு இல்லையா, அது நிர்ணயித்த காலம் தான் இது. தொல்காப்பியத்தில் ஒரு குறிப்பு வருது, சேரி என்ற சொல் வருது. சேரி என்பது சேர்ந்து வாழக்கூடிய பகுதி, தெரு, ஆமாம், எல்லாரும் இருக்கக்கூடிய இடம்.
அதான் எல்லாரும் சேர்ந்து வாழ.
அது தெரு என்ற பொருளிலும் பயன்படுத்தப்படுகிறது, கடத்தெருங்கிற பொருளிலும் பயன்படுது, மக்கள் கூடி வாழக்கூடிய ஒரு பகுதி என்றது அர்த்தத்திலையும் பயன்படுது. அப்போ தமிழ் இலக்கிய வரலாற்றில் கிமு 700லேயே சேரி என்ற சொல் இருந்தாலும் அது ஜாதியை குறிக்கக்கூடிய சொல்லாக இல்லை, இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியாக, நிலவில் பகுதியாக அது குறிக்கப்படவில்லை என்பது ஒரு வரலாற்று ஆவணம். அதன் பின்பு சங்க இலக்கியத்தில் நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு இந்த மூன்றிலுமே கிட்டத்தட்ட வந்து நற்றிணையில் கிட்டத்தட்ட 15 இடம், அகநானூறில் 19 பாடல், குறுந்தொகையில் 6 பாடலில் இந்த சேரி என்ற சொல் வருது. இதில் எல்லாமே வந்து தெரு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு இடம். கிமு 300லேருந்து கிபி 300. அப்போ அந்த காலத்தில் தமிழ் சமூகம் என்பது சாதியற்ற சமூகமாக இருந்திருக்கு, சாதிய வன்மற்ற சமூகமாக இருந்திருக்கு, கூட்டு வாழ்வு வாழ்ந்த ஒரு இடமாக இருக்கிறது. அதன் பின்பு நீங்கள் வந்து பக்தி இலக்கிய காலத்தில், காப்பி இலக்கிய காலத்தில் நீங்கள் சிலப்பதிகாரத்தின்னா ரெண்டு விதமான சேரி வருது.
ம்.
ஒன்று வந்து சேரி அப்படின்னு ஒன்று, இன்னொன்று புறஞ்சேரின்னு ஒன்று வருது.
ஓஹோ.
புறஞ்சேரி என்பது கண்ணகியும் மாதவியும் தொழில் செய்வதற்காக மதுரை நோக்கி போகும்போது அவர்கள் தங்கியிருந்த இடம் இருக்கு இல்லையா, கவுந்தியடிகள் போய் அவங்க தங்குறாங்க இல்லையா, அந்த தங்கக்கூடிய பகுதி வந்து புறஞ்சேரி, மதுரைக்கு வெளியே, மதுரை கிழக்கு வாயிலுக்கு வெளியே, கோட்டைக்கு வெளியே.
ம். ம்.
கோட்டைக்கு வெளியே வாழ்ந்தவர்கள் யார் என்றால் அன்றைய தேதியில் சிலப்பதிகாரம் எழுதப்பட்ட காலத்தில் புறஞ்சேரியில் வாழ்ந்தவர்கள் பிராமணர்கள், சேரிக்குள் வாழ்ந்தவர்கள் எல்லா சமூக மக்களும் அப்படின்னு இருக்கு. எங்கே நடந்தது சேரி என்பது எப்போது தீண்டாமைக்குரிய பகுதியாக, புறக்கணிக்கப்பட்ட ஒரு பகுதியாக, ஒதுக்கப்பட்ட ஒரு பகுதியாக மாறுகிறது என்றால் 12ஆம் நூற்றாண்டில் 1100லேருந்து 1400 சோழருடைய எழுச்சி, அவருடைய வளர்ச்சி. இந்த சோழர்கள் வந்து பெரும் பெரும் கோயில்களை உருவாக்குறாங்க. பெரும் பெரும் கோயில்களை உருவாக்கும் போது வைதிக முறை அங்கே நடைமுறைக்கு வருது. அந்த வைதிக நடைமுறை தான் முதன் முதலாக ஊரை கூறு போடுது.
பயபக்தி உருவாகுது.
எந்தெந்த சாதி எங்கெங்கே வாழணும் அப்படிங்கிற ஒரு பிரிவினையை உருவாக்குறாங்க. அது வரைக்கும் சேரி என்பது ஊருடைய மையப்பகுதியாகவும் ஊராகவும் இருந்தது. உங்களுக்கு சோழர்களுடைய எழுச்சி சேரியை ஊருக்கு வெளியே என்ற ஒரு பகுதியை கொண்டாங்க. இது வைதிகத்தினுடைய நால்வர்ண அமைப்பினுடைய ஒரு பாதிப்பு.
ம்.
அதே காலத்தில் எழுதப்பட்ட பெரிய புராணம் இருக்கு இல்லையா, சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம், அதில் தீண்டாச்சேரின்னு வருது.
ம்.
அதற்கு முன்பு சேரி என்ற பொருளில் உச்சரிக்கப்பட்ட வார்த்தைகள் குறித்த பொருள் வேறு, தீண்டாச்சேரி குறிக்கக்கூடிய சொல் வேறு. பெரிய புராணம் தான் குறிக்குது. முதன் முதலாக நம்முடைய தமிழர் வாழ்வில், நம்முடைய தமிழ் வரலாற்றில், தமிழ் இலக்கியத்தில், தமிழ் மொழியில், பண்பாட்டில் தீண்டாச்சேரியாக ஆதிதிராவிடர் மக்கள், இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்களாக இருந்தவர்கள் மாற்றப்படுகிறார்கள். அப்படி மாற்றப்பட்டு அந்த தொடர்ச்சி தான். அதன் பின்பு சோழர்கள் பின்பு வந்து நாயக்கர் காலம். நாயக்கர்கள் இன்னும் தீவிரமாக அதை பின்பற்றுறாங்க. இந்த சேரி என்பது புறக்கணிக்கப்பட்ட பகுதி அல்ல, அவமானத்துக்குரிய ஒரு இடம் இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கிறார்னா அயோத்திதாசர் பண்டிதர் ஒரு வார்த்தையை கண்டுபிடிக்கிறார்.
ம்.
இந்த மண்ணுடைய பூர்வகுடிகளாக இருந்தவர்கள் இவர்கள் தான்.
இது ஆதி திராவிடர்கள்.
திராவிடர்,
இந்த ஆதி திராவிடர், திராவிடங்கிறது இந்த நிலம் சார்ந்தது, இந்த நிலத்துக்கு சொந்தக்காரர்கள், நிலத்தில் பூர்வீகமாக வாழ்ந்த மக்கள், அவை உள்ள ஆதி குடிகள், அதனால் ஆதி திராவிடர்கள். இந்த ஆதி திராவிடருங்கிற சொல்ல, திராவிடருங்கிற சொல்லையும் ஆதி திராவிடருங்கிற சொல்லையும் புழக்கத்திற்கு பெருவாரியாக கொண்டு வந்தவர் அயோத்திதாசர் பண்டிதர்.
அயோத்திதாசர்,
அவருடைய ஆராய்ச்சி வழியாக கொண்டு வந்தார். அந்த சொல்லை தான் அதன் முன்பாக ஹரிஜன் என்ற பெயரில் இருந்த சொல்லை நீக்கி ஆதி திராவிடர் என்ற சொல்லை முதன் முதலாக அரசு ஆவணங்கள் ஏற்றியவர் கலைஞர் அவர்கள் தான்.
கலைஞர்,
இந்த அதே நேரத்தில் காந்தி என்ன பண்ணுறாரு, இந்த ஆதி திராவிடர்கள் என்ற ஒரு பெரிய உயர்வான ஒரு சொல்லுக்கு பதிலாக ஹரிஜன் அப்படிங்கிற ஒரு சொல்லை, கடவுளுடைய குழந்தை அப்படின்னு வர்றாரு. நாங்கள் கோயிலுக்கு உள்ள அனுமதிக்கப்படாதவர்கள் எப்படி கடவுளுடைய குழந்தையாக இருக்க முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இந்த காலனி, இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு இப்போ நம்ம வந்துடும். இந்த வரலாறு முழுக்க இது நடந்தது. காலனிங்கிற சொல் வந்து வெள்ளைக்காரர்கள் மூலமாக 14ஆம் நூற்றாண்டு தான் நமக்கு வருது. டச்சு பீப்புள் வராங்க, டென்மார்க் வரான், ஃப்ரெஞ்சு வருது, எல்லாரும் வராங்க.
எல்லாரும்.
அவங்க இங்கே ஒரு குடியிருப்பு பகுதியை உருவாக்க விரும்புகிறாங்க. அந்த குடியிருப்பு பகுதி தான் காலனி. அப்பவும் உங்களுடைய தமிழ் இலக்கியத்தில் சொல்லப்பட்ட, வரலாற்றில் சொல்லப்பட்ட அந்த குடியிருப்பு, கூடி வாழ்தல், சேர்ந்து வாழ்தல், சேர்ந்து வாழ்தல்னா சேரி, அந்த சேர்ந்து வாழ்தல்ங்கிற பொருளை தான் மாற்றுறாங்க. வெள்ளைக்காரர்கள் மூலமாக காலனிங்கிற சொல்லு வந்திருந்தாலும் கூட அந்த காலனி என்கின்ற சொல்லை இந்த மக்களுக்குரிய சொல்லாக, இந்த மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதிக்கு குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக, அவர்களை தீண்டாமைக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக மாற்றியவர்கள் இந்தியர்கள். இன்னொன்று, இந்தியாவே காலனி நாடுன்னா, இல்லை இந்த காலனிங்கிற சொல் இந்த மக்கள் தான் குறிக்கணும்னா, இந்தியாவில் வாழக்கூடிய எல்லாருமே வந்து தாழ்த்தப்பட்ட மக்களாக தான் இருக்க முடியும் அந்த காலனிங்கிற வார்த்தையில்.
சரி,
இப்போ பிரிட்டிஷ் கிட்டத்தட்ட 30-40 நாடுகளை வந்து காலனி மேலாதிக்கம் செஞ்சது. அதே மாதிரி பிரெஞ்சு 10-15 நாடுகளுக்கு மேலே பண்ணுச்சு.
நிச்சயமா.
ஜெர்மனி பண்ணியிருக்கு, பிரேசில் பண்ணியிருக்கு. அமெரிக்காவே ஒரு காலனி நாடு தான், இந்தியாவே ஒரு காலனி நாடு தான். ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியாவில் காலனிங்கிற சொல்லுக்கு வரக்கூடிய பொருளை உலகம் முழுக்க பொருத்த முடியுமா? ஆகவே வரலாற்றில் இருக்கக்கூடிய இந்த அவமானங்களை, அசிங்கங்களை கிட்டத்தட்ட 1100லேருந்து 2100க்கு வந்துட்டோம். 1000 ஆண்டு கால அவமானத்தை தொடர்ந்திருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்.
ஒரு தமிழின் முதன்மையான எழுத்தாளர் நீங்கள். திராவிட இயக்கம் என்பது சமூக சீர்திருத்த இயக்கம். சமூக சீர்திருத்தத்தின் ஒரு பகுதி தான் எழுத்து சீர்திருத்தம், வார்த்தை சீர்திருத்தம். இதை வந்து சினிமா, கடிதங்கள், மேடை பேச்சு மூலமாக பரவலாக திராவிட இயக்க தலைவர்கள் செய்திருக்காங்க. இப்போ இந்த காலனிங்கிற வார்த்தையை நீக்கியிருக்காங்க இல்லையா, இது இந்த சீர்திருத்த நடவடிக்கையில் ஒன்றாக பார்க்க முடியுமா?
ஒன்றாக என்பதை விடவும் முதன்மையானது என்று நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்
இது சமூக நலத்திட்டம் கிடையாது.
ம்
நல்லா நான் கவனமாக பாருங்கள், இது சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கிடையாது. இந்த அறிவிப்பு என்பது பலன் கொடுக்காது.
ம்
எல்லா வெல்ஃபேர் ஸ்கீமும் மாறும்.
ம்
கலைஞர் கொண்டு வந்த சமத்துவபுரம் இருக்கு இல்லையா, சமத்துவபுரத்தை விட ஒரு 10 அடி மேலே. ஒரு சொல் நீக்குவதன் மூலமாக என்னை அவமானத்திலிருந்து நீக்கிறீங்க, சமூகம் தன்னுடைய அவமானத்திலிருந்து என்னை விடுவிக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் நலத்திட்டங்களெல்லாம் விட்டுருங்க. நலத்திட்டங்கள் மாறிக்கிட்டே இருக்கும் காலத்துக்கு காலம். நீங்கள் ஓட்டுரிமை கொடுத்தது, பேச்சுரிமை கொடுத்தது, இப்போ தொடக்க கல்வியில் பெண்களுக்கு மட்டுமே டீச்சராக போகணுங்கிறது 23% இடஒதுக்கீடு கொடுத்தது. இப்போ இந்த முதலமைச்சர் 50% உள்ளாட்சியில் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இதுதான் வரலாற்றில் நிற்கும், வரலாற்றில் நிற்கக்கூட திட்டங்கள்.
சரி.
அந்த விதத்தில் திராவிட இயக்கங்களில் செஞ்ச இந்த 5வது திட்டங்களில் மிகவும் மிக முக்கியமான திட்டமாக நான் அந்த காலனி நீக்கம் என்ற சொல்ல நான் பார்க்கிறேன்.
காலனி என்ற சொல் நீக்கம் தொடர்பாக ரொம்ப விரிவாகவும் ஆழமாகவும் வெவ்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.